Hello friends, welcome to kitchen cooking Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நான் எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி செஞ்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அரிசி, அரை கப் துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேங்க. இது தனியாக ஊறிட்டு இருக்கட்டுங்க. இன்னிப்போ தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். அடுத்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் வந்து எடுத்து தோல் நீக்கி வச்சுருக்குறேங்க. முழுசாகவே சேர்த்துக்கலாங்க. அப்புறமா ஒரு கை கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் வந்து எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இது கூட கொஞ்சமாக வந்து இன்றைக்கி ஒரு பத்து பல் பூண்டு தோல் நீக்கி வச்சுருக்கிறேன், அதையும் எடுத்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. தக்காளி வந்து நல்லா வேகிறதுக்காக ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. உப்பு ஆட் பண்ணிங்கன்னா தக்காளி சீக்கிரமே குழைய வதங்கி வந்துடுங்க. அதனால தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போது மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நான் சிம்பிளாக ரெண்டே ரெண்டு மசாலா ஐட்டம் தான் எடுத்துருக்கிறேன். ஒன்று மஞ்சள் தூள், இன்னொன்று கொஞ்சமாக மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்குறங்காட்டி அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மசாலாலாம் வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போது ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு எடுத்து அந்த குக்கர் எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இப்போ தாளித்து வச்சதை இதில் கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சாம்பார் பொடியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போது இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் பார்த்துக்கோங்க உப்பு கரெக்டாக இருக்குதான்னு. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ இது கூட ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறேங்க. அதுதாங்க தேங்காய் பூ. தேங்காய் வந்து ஒரு மூடி எடுத்து கொஞ்சமாக செருகி வச்சுருக்கிறேங்க. கொஞ்சமாக வந்து கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாங்க. இது சேர்த்தி நம்ம பருப்பு சாப்பாடு செய்கிறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் எப்போத்துமே இப்படி தான் செய்வாங்க. தேங்காய் பூ இல்லாமல் செஞ்சால் அந்த பருப்பு சாப்பாடு சாப்பிட்டு டேஸ்ட்டே இருக்காதுங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் வந்து நம்ம பீஸ் பீஸாக போடுறப்ப பருப்பு சாப்பாடு சாப்பிட்றப்ப க இடையில கடித்து சாப்பிட்றப்ப அது ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க.
இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மூணு விசில் விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பருப்பு சாதத்து கூட நான் இன்றைக்கி கொஞ்சமாக வடகம் பொரிச்சிருக்கிறேங்க. அது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நெய் இருந்தால் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.